ஏய், என் மேல இப்படி திடீர்னு விழக்கூடாதுன்னு எத்தனை டைம் சொல்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமைங்க. இப்போ தான் வந்துட்டு அப்படியே சூரிய பகவான் வந்து லைட்டாக வர அப்படி. இன்றைக்கி வந்துட்டு இதே மாதிரி வெயில் கொஞ்சம் வருமா என்னன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு லைட்டாக வராங்க. இது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு அரை மணி நேரத்தில் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வந்து போயிடும், மழை மழையும் கூட வந்துடும். ஆனால் இன்றைக்கி வந்து நேற்று வந்து சூரியன் வரவே இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து சூரியன் வந்து வந்திருக்காரு. நம்ம வாத்து பசங்களாம் எப்பவும் போல் காலையில் வந்துட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இங்கே ஒருத்தன் மட்டும் தனியாக இருக்கான். ஏண்டா அழகி அழகி ஏ ஏ ஏ ஏ ஏ கல்கி வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு எல்லாமே அரிசியெல்லாம் வச்சுட்டாங்க. தண்ணியெல்லாம் அந்த டப்பாவில் கழுவி அதெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு மாடு கட்டுத்தர எல்லாமே இப்படி தான் சேராகி போச்சுங்க.
ஏய் பாப்பு, பேசுற நேரத்துல அழுலாம் இல்ல?
பாருங்க,
ஆ?
இங்கே எல்லாமே வாழை மட்டை நேற்று
இங்க பாரு, இந்த இங்கெல்லாம் கூட்டாமையா இருக்குது தியா.
அம்மா கால் வல வலிக்குது மம்மி.
அது குட்டானா? நல்லா பார்த்து சொல்லு.
என்னாச்சு
சரி
அப்புறம்
சேராயிருச்சா? போய் கழுவுங்க போங்க. அங்கே தான் பக்கெட்டில் தண்ணி இருக்குல்ல.
ஏய் நவுறு இந்த பக்கம் போ இந்த பக்கம்.
அங்கே பாருங்க, கெடா போய் மாற்றி படுத்துருக்குறான். இது போய் இங்கே மாட்டிக்கிச்சா? இல்லை
மாட்டிட்டு இருக்கானா? மாட்டவனா இல்லை.
இல்லையா? ஓகே. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்கூல் இருக்குங்க. தம்பி வந்து குளிச்சிட்டான், ரெடி ஆகிட்டு இருக்கான். அடுத்து பார்த்திங்கன்னா பாப்பாவுமே வந்துட்டு குளிக்கணும். சரி, ஆட்டுக்கடுத்துறையெல்லாம் வந்து கூட்டிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இட்லியும் சுண்டல் குழம்புங்க.
நைட்டு தானே ஊற வச்சீங்க?
நைட்டு வந்து மீல் மேக்கர் குழம்பு வச்சு சப்பாத்தி வச்சோம். இப்போ வந்துட்டு ம்
வழியில வந்து அந்த கல்லுல தடுத்து வந்துட்டு
அப்படி விழுந்துருச்சாடா?
ஃப்ரெண்ட்ஸ், அது ரெண்டுமே ஆண் வாத்தா ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆமாம்,
நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ஜோடி வாங்கிட்டு வந்திருந்தோம். அது நாலுமே ஆண் வாத்து, எதுவுமே பெண் வாத்து இல்லை.
ஆண் வாத்து. பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கல்கி அங்க சட்டி இருக்காது, எடுத்துரு வா.
நே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழைக்கட்டை எல்லாமே வெட்டி போட்டிருந்தாங்க.
சட்டி எடுத்துரு. அங்க அங்கடி லூசு பேரலுக்கு இந்த சைடு எங்கேயா சட்டி இருக்கும், அதை எடுத்துருவோம்.
இன்றைக்குமே வந்து கொஞ்சம் வாழைக்கட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க வாழைக்கட்டை எல்லாமே. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் தலை வந்து அவுத்தி வந்து வெட்டி வச்சுருக்காங்க. ஆடு மாடுக்கெலாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த பசங்க ஆ மாட்டு பசங்க எல்லாமே கொண்டு போய் அங்கே ஒரு ஓரமாக கட்டி விட்டுட்டோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து சேராக இருக்குது இல்லைங்களா, அதனால் அங்கே வந்து கொண்டு போய் கட்டியாச்சு.
ஆ
இங்கே பாருங்கள் தண்ணி இந்த இடத்துல ஒரு இங்கேயும் வந்து கட்டுவாங்க, சோலார் கடையிலையும் கட்டுவாங்க, அப்புறம் இங்கேயும் கட்டுவாங்க மாற்று ஒரு இடமா.
எதுக்கு
இங்கேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேராகி போயிடுச்சு.
அள்ளுறதுக்கு? இந்த சட்டிலே எனக்கு பாரு, அந்த சட்டி இருக்கு பாரு.
இது என்னடா இது,
வாழைப்பூ
எப்போ வெட்டினீங்க?
அப்பா நேற்று வெட்டினாங்க, அவங்க வச்சாங்க.
ஆ அப்படியா?
மாட்டுக்கு வேணா போடுறா.
தேனும் இல்லை.
மாடு சாப்பிடுமா? சரி இது உரிச்சு போடுறா, சாப்பிடுமா என்னன்னு தெரில. ஒரு சட்டி எடுத்து வந்து நீங்கள் ஒரு சட்டியை மட்டும் உரிச்சு போடுங்க.
மாடு எங்க புரியாது. நான் உரிக்கிறதா?
சரி வைங்க வைங்க, அப்படியே கீழே வைங்க சட்டி.
தங்கம், இது என்ன சட்டிமா?
ஐயா சாணியாக இருக்குது.
இத போடி, நீ போய் கடுத்து இருக்கிற புழக்க எழுறி.
ஏய் நீ கிளம்பு போ. அது இப்போ தான் கோழிக்கெல்லாம் கழுவி அரிசியெல்லாம் வச்சு விட்டா.
பாப்பே
பார்த்து மெதுவாக போ. ஆ சாக்கு எடுத்துகிட்டு வாங்க, நல்லா உதறி விட்ருங்க.
இது கருப்பு
சரி உன் கொடுத்து திருப்பி போட்டுக்கலாம் அந்த பக்கம்.
ஓகே.
ஆ இந்த பக்கம் திருப்பி போடுங்க, வைங்க அப்படியே வைங்க. சாக்கு திருப்பி போடுங்க, நல்ல பக்கமாக போடுங்க.
வாடா டேய்,
ஆ இப்போ வந்து உரிச்சு போடுங்க. ஏன் கருப்பி வராதாம்மா?
இது ஆடு மம்மி, இது ஆடு.
ம் சின்னதாக கட்டுங்க, இன்னும் சின்னது பண்ணுங்க.
தலை சாப்பிட முடியாது.
அது சாப்பிட்டுக்கு அப்புறம் சுருட்டிட்டு கத்தும். ஏன் சண்டை போடுறானுங்க?
என்னடா பாப்பா? பாப்பா
சாப்பிட்றதுல ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை. ஆ
லூசா கத்துங்க பாப்பா.
அம்மா தான் டைட்டுன்றாங்க, நீங்கள் லூசுன்றீங்க. நான் ஆக மொத்தம் பைத்தியம் ஆயிட்டேன்.
ஆ பாருங்க சண்டை பாருங்க ரெண்டு பேர்த்துக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியலைங்க. ரெண்டு மூணு நாளாவே வந்துட்டு எங்களுக்குள்ள சண்டை கொஞ்சம் இதாகவே இருக்கிறானுங்க. பார்த்திங்கன்னா ரோஸ் செடியில் வந்துட்டு ஒரு பூ ரெண்டு பூ வச்சுச்சு, அப்படியே பூ வந்து நிறைய வச்சுக்கிட்டே இருக்காங்க.
தம்பி
இங்கே பாருங்க, இதோ பார்த்தீங்களா பூ எவ்வளோ பூ வச்சுருக்குன்ட்டு.
ஆரிசே, என்ன பண்ற?
இந்த பூ பாருங்கள், இது ஒரு டபுள் கலரில் வருது.
ட்ரெஸ் மாத்திட்டு வா, வந்து அந்த வாழைக்கட்டையை வெட்டு.
இதோ பாருங்க டபுள் கலரு. இங்கே ஒரு ரோஸு, இங்கெல்லாம் கொஞ்சம் ரோஸு நிறையா வந்திருக்காங்க. அழகாக இருக்கு இல்லையா? அவுத்தி வந்து நேற்று வந்து வெட்டிட்டு வந்தாங்கங்க. நேற்று கொஞ்சம் மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கும் வந்து மழை ஹெவியாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனியன் கீழே உழவு போகுதுங்க. வெள்ளை வெள்ளை வெள்ளை
ஆ
துணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே துவைச்சி போட்டது இன்னும் அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு துணி ஒட்டி கொண்டு போகாத தியா, கொஞ்சம் தள்ளி கொண்டு போதியா, துணியில் ஒட்டாத.
தியா பார்த்திங்கன்னா சாணியெல்லாம் அள்ளி கொண்டு போய் கொட்டுறதுக்காக போயிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நேற்றே வந்துட்டு அவுத்திலாம் கொஞ்சம் வெட்டினாங்கங்க. சரி இன்றைக்கும் மழை வந்து ஓவராக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பாருங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாருங்க ஒன்றும் இல்லை. அதனால் வெட்டி கொண்டு வந்து இன்றைக்கி வந்து காலையிலே நேரமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமு ஏழு மணி ஆகுதுங்க. ஐயோ குளிக்கிறதுக்கு தள்ளி விட்டுற போகிறாங்க.
சண்டை
ஆ பாருங்களேன்.
இப்பதான் ரெண்டு பேரும் ஒத்துக்கானாங்க, அதுக்குள்ள சண்டையா?
ஆ சண்டை என்னாச்சுன்னு தெரியலைங்க எங்களுக்குள்ள. எங்கே பிள்ளை சட்டி எல்லாம் அள்ளிட்டியா? ஓகே.
எல்லாத்தையும் அழுத்தாளா?
ம் சரின்னு சொல்லிவிட்டு நேற்றே வந்து கொஞ்சம் தலையெல்லாமே வெட்டி இன்றைக்கி வந்து காலையில் நேரமாக கட்டிகிட்ருக்காங்க. ஆ ஆமாண்டா வச்சுருக்கேன், வந்துட்டுருக்கு. தியா அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சு விடு தியா. அப்போ வந்து தேங்காய் ஒன்று மட்டும் வாங்கணும். தியா தியா
தேங்காய் எடுத்தா
ஆ இது சுண்டல் குழம்புங்கிறனால கொஞ்சம் இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நேற்று வந்து மாவு அரைச்சி வச்சேங்க. சரி இன்றைக்கி இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி மழை வருமா என்னன்னு தெரியல. ஆனால் மேகம் வந்து கொஞ்சம் வெயில் வர மாதிரி இருக்குது. ஆனால் இது எவ்வளோ நேரம் வருதுன்னு தெரியல. நேற்றே வந்துட்டு கொஞ்சம் அகத்தி இல்லாமல் ஆ ஆமாண்டா
வந்துட்டு போயிடும், வந்துட்டு போயிட்டு மழை வரும், அப்புறம் மழை வந்தாச்சு வெயில் வரும், அப்புறம் வெயில் வந்தாச்சு மழை வரும்.
ம் அகத்தி வெட்டி வச்சுருக்காங்க. ஆமாண்டா. ம்
இதே மாத்தி மாத்தி நடந்துட்டே இருக்கும்.
ஆமாம். அப்புறமேட்டுக்கு வாழைக்கட்டையுமே
நீ போட்ட வலையில பார்த்து எப்படி கிடக்குதுன்னு தம்பி.
ஏ பூ அழகாக இருக்கு இல்லைங்க.
ம் ம்
ஆ கல்கி மட்டும் தான் வச்சுட்டு போவாங்க, தியா வச்சுட்டு போகிறது. என்ன பண்ணுறீங்க?
நானா வைக்கப்பில் எடுத்து போடுறேன்.
ஆ வைக்கப்புல் எடுத்து போடணுமா?
ஆ இந்த பார்வையிலே இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டோம்.
ம் ஏன்னா காலையில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இப்போ காலையில் எந்திரிச்சதுமே அவங்களுக்கு வந்து எல்லாம் தூர தூரமாக எல்லாம் கொஞ்சம் மழை ஈரமே இல்லாத இடத்துல எல்லாம் கட்டி விட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தம்பி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் அந்த வாழைக்கட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வெட்டிகிட்ருக்காங்க.
ஆ
நீங்க வாட்டி மிஸ் இல்லையா?
எங்கே தேங்காய் ஒன்று வேணுங்க. பார்த்திங்கன்னா வாழைக்கட்டை வெட்டிகிட்ருக்காங்க. மாட்டு கொஞ்சம் போட்டோம்னா நேற்று ஒரு பேஷன் வச்சோம், சாப்பிட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெட்டிடலாம் அப்படின்னு வெட்டிகிட்ருக்காங்க.
இதெல்லாமே வந்துட்டு எடக்கட்டை தாங்க. நம்ம தோட்டத்துலேயே வந்து வரும் இல்லைங்களா, அந்த வாழை மரத்துலேயே வந்து கொஞ்சம் எடக்கட்டையெல்லாம் வெட்டி போட்டோம்னா இப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். காலையில் இன்றைக்கி வந்து அஞ்சரை மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஆடு மாடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி அவங்க கொஞ்சம் பார்க்க முடியும் அப்படின்ட்டு இது பண்ணிட்டாங்க. பாருங்கள், சண்டை பாருங்கள் அவங்களுக்கு என்ன தான் ஆச்சுன்னே தெரிலிங்க. ஒரு நாலு நாளாக வந்து இப்படியே தான் இருக்கானுங்க.
யாருமே தண்ணியை பார்க்கலையா?
ஃபுல்லாயிருச்சா? இதுன்னு கத்தி இங்கே ஒன்று கிடக்குதா திசு? இது எப்போ வச்சு? இது ஒரு வாரம் பத்து நாள் இருக்குமா அந்த கட்டங்க கத்தி வச்சு?
மேலே இருக்கும், ரெண்டு வாரம் இருக்காது.
ஆ ரெண்டு வாரம் இருக்கும். அப்புறம் உங்கள் அப்பா கொடுவாளை காணோம் காணோன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆ
அந்த மாதிரி என்னதாம்மா பண்ணுது இல்லையா?
ச யார் கல் தியாவா? தியாவை தான் உள்ளே இருக்குது, வருவோம். ஓகேங்க. இதெல்லாம் ஆ அதான் தியா போவா.
ஏய் குளிக்க போங்க.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு கொடுவாள் இருக்குது. இங்கே பக்கெட்டில் தண்ணி நின்றுட்டு இருக்குது. இது பண்ண முடியாதா?
ஸ்டார்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
இது தூக்கி தூக்கி கொண்டு நிப்பாட்ட முடியாதா? ஒரு மண்ணை மட்டும் இந்த பக்கம் களைச்சி விடுவேன்னு சொன்னீங்க.
அது அன்னைக்கு நாளைக்கு வேணால் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ஆ
ரெண்டு பேர் வேணாம், நானும் அவனும் ஒட்டு தான் இருக்கணும்.
ம்
இப்போ காலையில் அந்த வேலையை பார்த்தா இந்த வேலையை யார் பார்க்குறது?
ம் ஓகேங்க. இதெல்லாம் இப்போ வந்து காலையில் ஆடு மாட்டுக்கு வந்து அகத்தி அப்புறமேட்டுக்கு புண்ணாக்கு எல்லாம் நேற்றே வந்து எல்லாம் உடச்சி ஊற வச்சிட்டோம். இன்றைக்கி அது தவிடெல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்காங்க. ஒரு பத்து மணிக்கு அவங்களுக்கு புண்ணாக்கு வந்து வைக்கணும். அப்புறம் வைக்கப்புல்லு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி அங்கேயும் இங்கேயும் மாற்றி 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 அவங்கள கட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கணும். இந்த மழைக்காலம் வந்தாலே இப்படி தாங்க கொஞ்சம் இதாகவே தான் இருக்கும். என்ன பண்ணுறது, கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும். அதனால் வீட்டில் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் எதெல்லாம் ஆடு மாட்டுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதா எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை மணிக்கு அவன் இங்கேருந்து கிளம்பணும். மணி பார்த்திங்கன்னா இப்போ ஏழு மணி ஆயிடுச்சு. குளிச்சிட்டான். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கிளம்பணும். பஸ் வந்துடும், அவனுக்கு டைம் ஆகுது. ஓகேங்க. இனி பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இனி வந்து நாளைக்கு தான் வீடியோ. லென்த்து வீடியோ வந்து இன்றைக்கி இதோட முடிஞ்சது.
ஏய்
அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
இங்கே தான் அடிக்கிறேன்.
இங்கேயேவா?
அங்கே அவனுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க.
ஓ, ஆளுக்கு ஒரு பக்கமா?
ஆ
ஒயிட் மேன் மறுபடியும் சண்டை போடணுமாமா? என்னடா பண்ண அவனை? இங்கே வந்தீங்கன்னா அடி வெளுத்து போடுவேன், போயிரு அந்த பக்கம். ஆமாம், அது சாப்பிடு, கத்தி சாப்பிடு நீ. இந்த பக்கம் இது வந்தானா முட்டிடுவாங்க.
ஓகேங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. போகலான்னு பார்த்தா இவன் வேறு இந்த பக்கம் வரான். ஓ, கட்டி தான் இருக்கா? கனகாமரம் பூ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்காங்க. ரோஸ் இருக்குது. இந்த செடி சாஞ்சே கிடக்குது.
மம்மி கெடா கிட்ட குட்டி கெடா கிட்ட எல்லாம் கருப்பு ஆட்டுக்கிட்ட ஏன்னா கிட்டடா
ஓய். ம் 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 முடிச்சிட்டிங்களா?
இல்ல, இன்னும் நிறைய இருக்கு.
சரி, ஓகேடா, வீடியோ முடிச்சுக்கலாமா? பாய், நாம் ஸ்கூல் கிளம்பலாம். ஆ, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க,
பாய்ங்க, பாய் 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 பாய்.
பாய்.